ஆண் பெண். ராதாகிருஷ்ணன் ராதாகிருஷ்ணன்.
நலமாக உள்ளேன். Right right right. Mute போட்டுட்டேன், இப்போ ஓப்பன் பண்ணிட்டேன். சென்னையில் நமது மூன்றாவது மக்கள் சேவை மையம் ஆரம்பமாகிவிட்டது. போஸ்ட்டு ஒட்டு போட்டு விட்டேன் குருஜி. <laughs> வாங்க ஆர்கே ரஞ்சனி, சந்தோஷம், மகிழ்ச்சி மகிழ்ச்சி. சென்னையில் இருப்பவங்க எனக்கு தொடர்பு கொள்ள சொல்லுங்க. சென்னையில் மட்டும் இல்லை, எங்கே இருந்து வந்தாலும் நம்ம ஞான சக்தி பீடத்தில் கோடி லிங்கம் ஒரு மார்க்கெட்டிங் ஏஜென்ட் போட போகிறேன். இல்லை காலை உணவு இல்லை, இப்போ தான் டீ சாப்பிட்டேன். மதியம் மட்டும்தான் சாப்பிடுவேன் எப்பயுமே. ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவு. அது 3 வருஷமாக நம்ம அப்படி தான் போயிட்டுருக்கு. ஜனந்தா இதான் உணவு. நம்ம பாருங்க நம்மளுடைய ஆஃபீஸ் இதான் நம்ம ஆஃபீஸு பாருங்க. பின்னாடி பாருங்க, நல்ல மரங்கள், அரச மரம் பாருங்க, நல்ல பெரிய மரம் இருக்கு. காத்தோட்டமாக இருக்கும், வெளிச்சம், லைட்டே தேவையில்லை ஆஃபீஸில். கிச்சனு இங்கே, இது ஹால். இது நம்ம இது கோடி தியானம் போஸ்டர் போட்டிருக்கேன். இது ஒட்டணும், இங்கே ஒட்ட போகிறேன் நான் மேலே. இது ஒரு ரூம் இருக்குது, இங்கே ஒரு ரூமு. நான் வெளிச்சமாக இருக்குது. பின்னாடி ஃபுல்லாக ஓப்பன் பிளேஸ் இருக்குது. அரச மரம் நல்லா நீட்டாக. இதான் மூன்றாவது மக்கள் சேவை மையம். மதியத்துக்கு சாப்பிடணும். முருகா, இன்னும் எதுவும் ரெடி பண்ணல ஆஃபீஸில்.
சொல்லுங்க. நம்ம மக்கள் சேவை மையத்தை டெவலப் பண்ணுறதுக்கு மார்க்கெட்டிங்க்கு ஆள் தேவை. சேவைக்கு தகுந்தா போல நம்ம கட்டணம் கொடுக்கப்படும். இல்லை, இது ஆஃபீஸ் பா, நமக்கு மக்கள் சேவை மையத்துக்கு trust டுக்காக போட்டிருக்கேன். நமக்கு ஏது வீடு, இந்த உலகமே நமது வீடு, நீங்கள் எல்லாம் எனக்கு குழந்தைகள். நம்ம அப்படியே இந்த சேவை மையம் இப்போதான் புதுசாக எடுத்திருக்கேன் சென்னையில், பெயின் ஸ்கூல் பேக் சைடு. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஸோ நம்ம கோடி தியான லிங்கம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதை மக்கள் இந்தியா ஃபுல்லாக கொண்டு போய் சேர்க்கணும் பகவானோட அருளால். ஸோ அதுக்கு நமக்கு மார்க்கெட்டிங் ஆள் தேவை, பீப்புளு. யாராவது இருந்தால் சொல்லுங்க. ரொம்ப நல்லது ஐயா, குருஜி ஐயான்னு சொல்லியிருக்காங்க ரஞ்சினி. ரொம்ப சந்தோஷமா, மகிழ்ச்சி. ஐயா நான் மதுரை மாவட்டம். இல்லை, நீங்கள் அங்கேருந்து கூட பண்ணலாம், இந்த தான் வந்து பண்ணணும்னு அவசியம் இல்லை. எனிவேர் இன் இந்தியா, எங்கேருந்து வேணாலும் நீங்கள் சேவை பண்ணலாம். சுவாமியோட சிவத்தொண்டு. அடுத்த லைவும் சந்திப்போம் ஐயா, கொஞ்சம் வேலை இருக்கு, பை பை. ஓகே, மகிழ்ச்சிமா. ஃபோன் பண்ணுங்க, நம்ம சேனலில் நம்பர் இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க. ரொம்ப சந்தோஷம். கணேசன் அவர்களே, மதுரையிலேருந்து கூட நீங்கள் நம்ம சேவையை தொடரலாம். நம்ம கோடி தியான லிங்கத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், அதுதான் ஒர்க்கு. சிவத்தொண்டு. இந்த சேவைக்கு ஏற்ற கட்டணம் நம்ம ஆடிட்டர் தர சொல்லிட்டார், அதனால் அதுக்காக பண்ணலாம். மாதம் மினிமம் ஒரு 10,000லேருந்து சேவைக்கு தகுந்த போல அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆகும். என்னை பற்றி சொல்லணுமா? நான் சென்னையில் தான் இருந்தேன். மதுராந்தகத்தில் பிறந்தேன், காஞ்சிபுரத்தில் வளர்ந்தேன். காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் பரம்பரை அர்ச்சகர், நம்ம பரம்பரை பூஜை, கோயில் பூஜை பண்ணுறவங்க. சென்னையில் டிரைவிங் ஸ்கூலு இந்த மாதிரி வச்சுருந்தேன். ஒரு 20,000 பேருக்கு டிரைவிங் கற்றுக் கொடுத்து லைசன்ஸ் எடுத்து கொடுத்துருக்கேன். இப்போ வந்து 3 வருஷமாக பகவான் அருளால் திருவண்ணாமலை போய் தவம் பண்ணி சிவத்துண்டை செஞ்சிட்ருக்கேன். 7 வருஷமாக சாலையோர மக்களுக்கு அன்னதானம் பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோதான், ரொம்ப பெருசாக ஒன்றும் கிடையாது, ஷார்ட் அண்ட் ஸ்வீட், அவ்வளோதான். இதான் என்னோட வரலாறு. இதுதான் என் இடம் கிடையாது, எல்லாத்தையும் திறந்துட்டேன். இப்போ நம்மளுடைய சொத்து வேஷ்டி, டபுள், ருத்ராட்சம், விபூதி தான் என் சொத்து. போதுமா கணேசன் அவர்களே, தெரிந்து கொண்டீர்களா குருஜியின் வரலாற்றை?
மிக சிறப்பு குருஜியா, மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது உங்கள் பணி. தினமும் ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிட்றேன் 3 வருஷமா. முன்னாடிலாம் நிறைய சாப்பிட்டுருந்தேன், இப்போ 3 வருஷமா ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவு. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது மிஸ் ஆச்சுன்னா தெரிஞ்சுக்குங்க, அவ்வளோதான். ஃபோன் நம்பர் இருக்குது நம்ம சேனலில் ஓப்பன். மதுராந்தகத்தில் நம்ம gnanasakthipeedam permanent address building இருக்குது. நெய்வேலியில் ஒரு ஆஃபீஸ் இருக்குது. இப்போ 3வது ஆஃபீஸ் இங்கே, 4வது ஆஃபீஸ் பெங்களூரில் போட போகிறேன். பஞ்சநாதன்ற ஒரு யூடியூபர் நமக்கு இங்கே போடுங்க ஐயா நான் பார்த்துக்கிறேன்னு இருக்காரு. சரி பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். அடுத்து அடுத்து மதுரையிலையும் போட்டுடலாம். இதை டெவலப் பண்ண பண்ண எல்லா ஊர்லேயும் போட்டுடுறேன். அங்கங்கே மக்கள் சேவை, அன்னதானங்கள், ஒரு லைப்ரரி வைக்கணும், இயற்கையை பராமரிக்கணும், மரம் செடி கொடிலாம் நட்டு குளம் ஏரி இதெல்லாம் பண்ணி இந்த பூமி நல்லா இருக்கணும். பூமி நல்லா இருந்து உலகம் நல்லா இருந்தால் உலகத்தில் இருக்க நம்ம எல்லாம் நல்லா இருப்போம். இதான் நம்மளுடைய அடுத்த ஒரு விஷன், அவ்வளோதான். ஓகேங்களா? சரியா கேட்டுட்டீங்களா? இருக்கீங்களா இல்லையா தெரியல. அப்பா இருங்க, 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 இருங்க.
வந்துட்டியா நண்பே? வந்து கொண்டே இருக்கிறேன். அதுக்குள்ள யாரோ வந்துட்டாங்க, அங்கே போய் பேசிட்டு வந்தேன். கேட்டுட்டேன் குருஜி, நீங்க பேசும் கடவுளாக இருக்கிறீர்கள். மிக்க மகிழ்ச்சி குருஜி ஐயா, உங்கள் அறிமுகம் கிடைத்ததற்கு. எல்லாம் அவன் செயல். நமக்கு என்ன இருக்கு? நம்ம ரிலாக்ஸாக இருக்கணும், பேசுறது சுத்தமாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும். சொல்லும் செயலும் கர்மா என்பது போல் நமது செயலும் சொல்லும் சரியாக இருக்கணும். நல்ல விஷயங்கள் பேசும்போது நல்ல கர்மா, நல்ல கெட்ட விஷயங்கள் பேசும்போது கெட்ட கர்மா. இதை புரிஞ்சுக்கணும். ஒரே செகண்ட். ஓகே, மகிழ்ச்சி. சரி, அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நீங்க பேசு. வாழ்க வளமுடன் நலமுடன். நானும் விடை பெறுகிறேன். அடுத்த நேரலையில் சந்திக்கலாம்.